ஏ பாப்பா, உங்க ஸ்கூல்ல ஏதோ இண்டிபெண்டன்ஸ் டேவுக்கு டான்ஸ் ஆடுறதா சொன்ன, டான்ஸ் கீன்ஸ் ஆடுறியா இல்லையா?
என்னம்மா டான்ஸ் எல்லாம் சொல்லி தராங்கம்மா, ஆனா கீன்ஸ் எல்லாம் எதுவும் சொல்லி தரலம்மா.
ஏ பாப்பு, துணி காய போட்டிருக்கேன், மழையில பெய்ய போகுது, மேல போய் அந்த துணியை கிணியை எடுத்துட்டு வந்துடுறேன்.
துணி எடுத்துட்டு வருவாம்மா, இருமா மேல போய். மா
என்ன
மேல வாம்மா, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
துணியில இருக்குமா, ஆனா கிணியதாம்மா தேடிட்டு இருக்கேன், காணோம். அம்மா ஒரு 10 ரூபா இருந்தா தாம்மா, நான் போய் ஆன்டி கடையில பிஸ்கெட் கிஸ்கெட் இருந்தா வாங்கிட்டு வரேன்.
என்னது, ஆண்டி கடையில போய் நீ பிஸ்கெட் கேட்டா கொடுப்பாங்க, கிஸ் கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
என்னம்மா என்ன இப்படி கலாய்ச்சிட்ட? என்னம்மா கடைக்கு போறியா?
ஆமா, கடைக்கு போறேன். ஏன்?
பசிக்குதுன்னு சொன்னியம்மா, சாப்பிட்டு கிட்டு போமா.
சாப்பிட்டு போவா? சாப்பிட்டு போன்னு சொல்றா கரெக்டு, கீப்பு கிட்ட போய் போன்னு சொல்றா. இவளுக்கு கீப்புன்னா என்னன்னு தெரியுமா? ஐயோ.